வணக்கம். நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையினுடைய வழக்குகள் எல்லாம் விசாரணை முடிந்து இடி சிபிஐயால் குற்றப்பத்திரிகை சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதற்கு பிறகு இன்றைக்கு அதில் ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் முதல் இரண்டாவது குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை congress முன்னெடுத்திருக்கிறது. நமக்கு தெரியும், மோடி என்று சொல்லக்கூடிய நபர் இடி சிபிஐ வைத்து எப்படி மற்ற கட்சிகளை, மற்ற கட்சியினுடைய தலைவர்களை எல்லாம் மிரட்டி கொண்டிருக்கிறார், இவர்களுடைய ஆதாயத்திற்காக என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பல தடவை நம்ம பேசியாச்சு. இப்போ ராகுல் காந்தியையும் சோனியா காந்திக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்குறதன் மூலமாக congress கட்சியை முழுமையாக இல்லாமல் ஆக்குவதற்கான RSS திட்டம் வெற்றி பெறுமா அப்படிங்கிறதா இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி. இதில் நீங்கள் பார்க்கணும், இந்த வழக்கை தொடுத்தவர் யார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், புரோடா மன்னன் சுப்பிரமணிய சாமி இல்லையா? சுப்பிரமணிய சாமின்னா தரகு வேலை பார்க்குறவர். இந்த சுப்பிரமணிய சாமி தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவர் வந்து ராகுல் காந்தியை கூட ராகுல் வின்சி அப்படின்னு சொல்லுவார். அதாவது ராகுலுடைய பாஸ்போர்ட்டில் வந்து ராகுல் வின்சின்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பத்திரிகையாளர் கேட்பாங்க, நீ ஆதாரத்தை கொடு அப்படின்னா, ப்ரோ நம்புங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுவார். இதுதான் சுப்பிரமணிய சாமி. இந்த சுப்பிரமணிய சாமி தான் இந்த நேஷனல் ஹெரால்டான வழக்கை சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் சேர்க்கிறார். இப்போ நீங்கள் நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிற அந்த பத்திரிகையினுடைய வரலாறு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். 1938 ஜவஹர்லால் நேரு என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டின் மிகச்சிறந்த மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர் கிரவுட் ஃபண்டிங் மூலமாக, அதாவது மக்களிடம் பணத்தை வசூலித்து அவர்களுடைய பணத்தின் உதவியோடு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். அதான் இந்த நேஷனல் ஹெரால்டு அப்படிங்கிறது. இந்த பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டு கொஞ்ச நாள் நல்லா போகுது. பிறகு என்னென்னா அதனுடைய சர்க்குலேஷன் எல்லாம் குறைய ஆரம்பிக்குது, தடுமாற்றம் வருது. அப்போ பல நேரங்களில் congress கட்சி அதற்கு பணம் கொடுத்து உதவுறாங்க. அதாவது இந்த பத்திரிகை தொடர்ந்து வரணும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ பெரும்பாலும் நீங்கள் இன்னைக்கெல்லாம் கட்சி பத்திரிகைகள் பார்த்தா கட்சிக்காரங்களே படிக்கிறதில்ல. அப்போ அந்த மாதிரியான சூழலில் வந்தபோது congress கட்சியை பல முறை காசு கொடுத்து அதை வந்து எப்படியாவது ரன் பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அது நடக்கலை. பிறகும் மிகப்பெரிய அளவிலான ஒரு இழப்பு வந்து அந்த பத்திரிகைக்கு வருது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, congress கட்சியினுடைய யங் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் இந்த நேஷனல் ஹெரால்டு அந்த பத்திரிகையை வந்து வாங்குறாங்க. 90 கோடி, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா 90 கோடி பெருமானம் உள்ள நேஷனல் ஹெரால்டு. இதை எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, அந்த பத்திரிகைக்கு என்று நடத்துவதற்கான நிலம் இருக்கும், அதுக்கு அதில் வந்து ஒரு கட்டிடம் இருக்கும், அதற்கான எந்திரங்கள் இருக்கும், இதெல்லாம் சேர்த்து ஒரு 90 கோடி ரூபா இருக்கும். இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த யங் இந்தியா என்று சொல்லக்கூடிய congress நிறுவனம் வாங்குது. இப்படி வாங்கும்போது ஏராளமான கருப்பு பணத்தை உள்ளே கொண்டு வந்து போட்டாங்க. கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கான முயற்சி இதில் நடந்திருக்கு. இதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய பங்குதாரர்கள்ட்ட எல்லாம் ஒரு வார்த்தை கூட சோனியாவோ ராகுல் காந்தியோ யாருமே கேட்கல இப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தான் இவர் சுப்பிரமணிய சாமி என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா கோர்ட்டில் இது பண்ணியிருக்கிறார். இப்போ நேற்றைய தினம் கூட இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதற்கு பிறகு தேசிய அளவில் இது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியது. நீங்கள் பிரைம் டைம்லெல்லாம் நார்த்தில் ஒரு bjp ஒருத்தன் பேசுகிறான். என்ன பேசுகிறான் அப்படின்னா, 6 மாசத்துல இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்துருச்சுன்னா ஆயுள் தண்டனை கிடைக்கலாம். சோனியாவுக்கும் ராகுல் காந்திக்கும் ஆயுள் தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு 6 மாதத்திற்கு பிறகு 2 பேருமே சிறையில் நிரந்தரமாக இருக்க வேண்டியதுதான், congress கட்சியே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்று வரையிலும் ஏறத்தாழ 10 வருடமாக இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் டிரான்ஸ்பரண்டாக, அதாவது congress கட்சிக்கும் congress கட்சியுடைய யங் இந்தியாவுக்கும் நேஷனல் ஹெரால்டுக்கும் இடையே நடந்த பரிமாற்றங்கள் எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் இடி இப்போ இடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது, சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கு அப்படின்னா அதனுடைய முழு விவரங்கள் நமக்கு யாருக்கும் இன்னும் கிடைக்கல. ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்க வேண்டியது அவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு நடந்திருக்கக்கூடிய பண பரிமாற்றங்களில் ஊழல் நடந்திருக்கு, கருப்பு பணம் உள்ள வந்திருக்கு, அதை வெள்ளையாக்குறதுக்கான முயற்சியில் ராகுலும் சோனியாவும் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிற சுப்பிரமணிய சுவாமியினுடைய குற்றச்சாட்டிற்கு ஒரு சிறு ஆதாரம் கூட இதில் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஏன் இந்த பதட்டம்? எதற்கு சுப்பிரமணிய சுவாமிக்கு இந்த பதட்டம்? ஏன் ஆர்எஸ்எஸ்க்கு இந்த பதட்டம்? ஏன் மோடிக்கும் அமித்ஷாவிற்கு இந்த பதட்டம்? அது ஒரு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, பப்புன்னு சொன்னாங்க இவங்களை. யாரை? நம்முடைய ராகுல் காந்தியை பப்புன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பப்பு இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் இல்லையா? 100 இடங்களில், 100 பாராளுமன்ற இடங்களில் வெற்றி பெற்றார். எத்தனை இடத்துல இருந்து எத்தனாவது இடம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏறத்தாழ 50 மடங்கு அதிகமான வெற்றியை அந்த மனிதர் பெற்றிருக்கிறார் இல்லையா? இன்றைக்கு சங்க பரிவாரங்களுடைய ஒவ்வொரு அரசியலும், குறிப்பாக ஆர்எஸ்எஸ்ஐ, நேருவுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ்ஐ இந்த அளவுக்கு கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவரை நான் congress இல் பார்த்ததில்லை இல்லையா? என் உயிரே போனாலும் நான் நாக்பூருக்கு போக மாட்டேன். ஒரு முக்கியமான அதாவது நாக்பூர் போனாதான் நடக்கும் அப்படின்னா நீங்கள் நாக்பூர் போவீங்களா அப்படின்னு ராகுல்கிட்ட கேட்டது, என் உயிரே போனாலும் நான் நாக்பூர் போக மாட்டேன், ஆர்எஸ்எஸ் தலைமை செயலகத்தில் நான் கால் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு மனிதர். அப்போ அவரை எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணணும். அதற்கு பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து பார்த்தார்கள். ஆனால் எல்லாமே மோடி அமித்ஷாவிற்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருந்தது. அது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசிய அளவில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நடக்குது. ஏன்னா முடிந்த அளவிற்கு மற்ற கட்சியை சார்ந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர்கள் எல்லாம் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து விலக்கி வாங்கிட்டாங்க. ஆனால் அப்படி விலக்கி வாங்கியதில் பல பேர்கள் என்னென்னா, ஆர்எஸ்எஸ் bjp கூட இருந்தால் நம்ம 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 லைஃப் மட்டும் இல்லை, நம்ம டோட்டலாகவே காலி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் congress ஐ நோக்கி திரும்ப வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கூடுதலான ஆட்களை பிடுங்க முடியலை. அப்போ என்ன பண்ணுறது? ஏன்னா அமித்ஷா வேற 2014 ஒரு சவால் விட்டார். என்ன சவால் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதை congress இல்லாத பாரதம் இல்லையா, இதுதான் அமித்ஷாவினுடைய முழக்கமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இல்லையா, மோடியும் அமித்ஷாவையும் பாராளுமன்றத்தில் ஓட ஓட விரட்டி கொண்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்து ராகுல் நிற்கிறார். இது எப்படி பொறுக்கும்? அப்போ ராகுலை எப்படியாவது ஏதாவது ஒரு வழக்கில் பதிவு, உள்ள தூக்கி போடணும் அப்படிங்கிறது இவங்களுடைய முயற்சி. ஆனால் இது ஒருபோதும் நடக்கப் போவதில்லை என்பதுதான் உண்மை. நான் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த இடி மோடியினுடைய ஆட்சியில் கடந்த 10 வருடங்களை எதிர்க்கட்சிகளின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து கோர்ட்டில் பல்வேறு வழக்குகள் இருந்துங்களே, அதில் 1% கூட நிரூபிக்க முடியல. 1%னா இப்போ 100 வழக்கு போனால் ஒரு ஆளை கூட இடியால் தண்டிக்க முடியல. இடி கிட்ட ஆதாரங்கள் இல்லை. இவனுங்க சும்மா இப்படி சுற்றுவானுங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேருக்கு மேலே போடுவானுங்க, இங்கே கேரளாவில் கொஞ்சம் பேர் போடுவானுங்க. எதிர்கட்சி எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் ஆட்சியில் இருக்கிறார்களோ, பாஜக அல்லாத கட்சிகளெல்லாம் இந்த மாநிலத்தில் அவங்க வீட்டிலெல்லாம் இந்த இடி சிபிஐ காலையிலே அவங்க டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அனுப்பிடுறது மோடி. ஆனால் அதில் 10-11 வருடமாகிறது மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்து ஒருத்தரை கூட தண்டிக்க முடியல அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். இப்போ நான் என்ன கேட்குறேன், எவ்வளவு அபாண்டமான குற்றச்சாட்டு இல்லையா? நீ கொடுக்க வேண்டியது என்ன? ஆதாரத்தை கொடுக்கணும் இல்லையா? இப்போ வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகு இந்த வழக்கு கடந்த வந்து பாதையை பற்றி விசாரித்து அதை பற்றி அறிந்திருக்கக்கூடிய அறிஞர்கள் சொல்வது இதெல்லாம் ஒருபோதும் நிற்கப் போவதில்லை. அதாவது நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு பாருங்கள், இந்த இந்த நம்ம வந்து பணங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் இல்லையா, அதுல எல்லாம் சின்ன சின்ன ஏதாவது சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட அது ஒரு ஃபைன் கட்டிட்டு வெளியே வரலாம்ங்கிற விஷயங்கள் தான். அதுக்கு மேலே இதில் வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் இது குறித்த வல்லுநர்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இப்போ ஒரு 7 மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல் நடக்குது. இதையொட்டி பாஜகவிற்கு ஏதாவது ஒன்று வேணும். ஊழல் செஞ்சுட்டாங்க, அது ஒரு குடும்ப கட்சி இப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இதற்கு மக்களை ஏமாற்றுவதற்கு ஏதாவது ஒரு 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 செய்தி வேணும், ஒரு கதை வேணும். அதற்காக இதை எடுத்திருக்கிறார்களே ஒழிய இது ஒருபோதும் நிற்கப் போவதில்லை இந்த வழக்கு. இதில் வந்து ராகுலையோ சோனியாவோ எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறதா இது குறித்து ஆழமாக தெரிந்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. எத்தனை வருடங்களாக வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள் அந்த congress கட்சியை. ஏன்னா அவங்களுக்கு பயம். ஏன்னா congress எப்போதும் அது வந்து ஒரு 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 மிகப்பெரிய எதிரியாக தங்களுக்கு இருக்கும். அவர்கள் இருக்கிற வரையிலும் நம்மளால் நிம்மதியாக இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருக்க முடியாது. அப்போது இவங்க நினைக்கக்கூடிய இந்துத்துவ ராஷ்டிரம் என்பதை அமைப்பதற்கு மிக முக்கியமான எதிரிகளில் ஒன்றாக congress இருக்கிறது. அதை முழுமையாக இல்லாமல் செய்வதற்கு என்ன செய்ய முடியுமோ அதற்கான திட்டங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவையெல்லாம் மிகப்பெரிய தோல்வியில் முடியும். ஏன்னா ராகுல் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் அதிலிருந்து அவர்கள் விடுதலையானதும் அதிலிருந்து கோர்ட் வந்து அவரை வந்து அவருக்கு பிணை கொடுத்ததெல்லாமே நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கிறோம். அது மாதிரி ஒன்றாகத்தான் இது முடியும் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.